தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கடந்த இரு தினங்களாக ஓரளவுக்கு மழை பெய்து கொண்டு இருக்கின்றது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மிக அதிகமான மழை பெய்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெள்ளத்தினால் யாரும் பாதிப்பு ஏற்படுத்த ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவோ மரங்களுக்கின் அருகிலேயோ அல்லது இடிந்த கட்டடங்களுக்கு அருகிலேயோ பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என்று அறிவித்திருக்கிறார்கள் அதுபோல் நீர்நிலைகளின் அருகிலேயும் மாணவர்கள் பெரியோர்கள் யாருமே அதன் அருகிலேயே இந்த காலங்களில் செல்ல வேண்டாம் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள் மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேரிடர் மீட்புப் பணியை தயார் நிலையில் வைத்துள்ளார்கள் தற்போது வரை நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடம் நான் கேட்டுக்கொண்டபடி நிலைமை கட்டுக்குள் இருக்கின்றது பெரிய அளவுக்கு எந்த பாதிப்பும் முகாம் திறக்க வேண்டிய அளவுக்கு பெரும் மழையோ வெள்ளமோ இதுவரை ஏற்படவில்லை என்று நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கின்றார்கள் மாண்மிகை முதல்வருடைய கவனத்திற்கும் இங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் குறிப்பாக நம்முடைய மாண்முகி இன்றைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் மிக விரைவாக பாவநாசம் அணிமுத்தாறு அணையிலிருந்து உபரியாக கடலில் கலக்கின்ற தண்ணீரை நாங்குநேரி ராதாபுரம் திசைன் திருசெயன்விலை சாத்தாம்புளம் உடன்குடி திருச்செந்தூர் தாலுகாக்களில் உள்ள வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு வெள்ள கால்வாய் ஒன்று வெட்டப்பட்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய முதல்வர் அவர்களால் முழுமையாக அது அந்த கால்வாய் திறக்கப்பட்டது நம்முடைய மாணவ முதல்வருடைய திருக்கரத்தினால் திம்மராஜபுரம் கள்ளக்குறிச்சி அருகே ஒரு பாலம் சிறிதாக இருக்கின்றது மூவாயிரத்தி அறுநூறு கொள்ளளவு தண்ணீர் அந்த வழியாக வர முடியாத நிலையில் இருந்தது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் முயற்சி செய்து எல்லோரையும் சமாதானப்படுத்தி அதில் ஒரு புதிய பாலம் கெட்டுவதற்கு அந்த மக்களுக்கும் ஏற்பாடு செய்து அந்த விவசாய மக்களுடைய அனுமதியோடு அந்த பாலமும் இடிக்கப்பட்டு இப்போது மழை காலங்களில் வருகின்ற தண்ணீர் நம்முடைய எம்எல் தேரி பகுதிக்கு வரை சிறப்பாக செல்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது இருந்தாலும் பாபநாசம் அணை நூற்றி நாற்பத்தி மூன்று அடியில் நூற்றி இருபத்தி மூன்று அடிதான் வந்திருக்கின்றது போல் மணிமுத்தார் அணையானது நூற்றி பதினெட்டு அடிக்கு நூற்றி மூன்று அடிதான் வந்திருக்கின்றது தொடர்ந்து பெய்கின்ற மழை காரணமாக தற்போது இப்போது உள்ள நிலவரப்படி பாவநாசம் அணைக்கு சுமார் ஒம்பதாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது இதே நிலை நீடித்தால் ஓரிரு நாட்களுக்குள் அந்த அணை முழுமை பெற்று உபரி நீர் திறந்துவிடப்படும் அதுபோல் மணிமுத்தார் அணைக்கும் ஆறாயிரம் கரடி தண்ணீர் வந்து கொண்டு இருக்கின்றது அதுவும் பெரிய பின்பு அந்த உபரி நீரும் நம்முடைய வெள்ளங்குழி என்ற இடத்தில் வெள்ள கால்வாய்க்கு வாய்ப்பு இருக்கின்றது அதற்கு முன்னால் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய ஆலோசனைப்படி நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்போது நீங்கள் பார்த்துருங்க தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டு ஓடுகின்றது கடலில் கலக்கின்ற தண்ணீர் அதிகமாக போகுது இந்த தண்ணீரை எங்கிருந்து எடுத்து இதை பயன்படுத்தலாம் என்று நம்முடைய மாவட்ட ஆட்சியர் நீர்வளத்துறை அதிகாரிகளோடு ஆலோசனை செய்து கோரையாறு பகுதியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் கிடைத்தது கிட்டத்தட்ட அதுவும் இந்த கால்வாயெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முதலில் ஐநூறு கண் அடி தண்ணீரை திறந்து விட்டு பின் ஆயிரம் படிப்படியாக உயர்த்தி நேற்று மாலை மூவாயிரத்தி இரநூறு கண் அடி தண்ணீர் இந்த வெள்ள கால்வாயில் எடுக்கப்பட்டு நள்ளிரவு ஒரு பனிரெண்டு ஒரு மணி அளவில் நம்முடைய திருநெல்வேலி கன்னியாகுமரி சாலையில் உள்ள பொன்னா பொன்னாக்குடி அருகே இருக்கின்ற பாலத்தின் வழியே அதை கிராஸ் செய் செய்து தண்ணி பெயரிட்டுருக்கு இப்போது ஒரு ஊலக்கரை பெட்டியை தாண்டி தண்ணீர் சென்று கொண்டு இருக்கின்றது அநேகமாக கருமேனியா பகுதிக்கு போய் சேர வேண்டுமென்றால் இன்று நாளைக்குள் அந்த தண்ணீர் ஓரளவுக்கு முழுமையாக சென்றுவிடும் அநேகமாக நாளை அல்லது நாளை மறுநாள் இதே அளவு தண்ணீர் வந்து கொண்டு பாவநாசம் அணையும் மணிமுத்தார் அணையும் பெருகி உபரி நீரும் வந்து விட்டால் தொடர்ந்து முழு கொள்ளகளாவதான மூவாயிரத்தி அறநூறு கனடி வீதம் வெள்ளக்கால்வாக்கி தண்ணீர் செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது நாளை அல்லது நாளை மறுநாள் கருமேனி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும் கருமனி ஆற்றில் உங்களுக்கு தெரியும் அதில் மூன்று நான்கு சட்டர் இருக்கின்றது அதிலே நம்பியார் விஜயநாராயணத்துக்கு செல்வதற்கு ஒரு ஆயிரம் கனடி தண்ணீர் எடுத்து நானூறு கன அடி தண்ணீர் விஜயநாராயண குளத்துக்கும் அறநூறு கனடி தண்ணீர் நம்பியாறு அணைக்கெட்டுக்கும் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது எம்எல் தேரியிலே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கனஅடி தண்ணீர் எடுக்கப்படும் எம்எல் தேரிக்கு ஐநூறு கன அடி தண்ணீர் செல்லும் சுவிசேசபுரம் குளத்துக்கு முன்னூற்றி எண்பது கன அடி தண்ணீர் செல்லும் அதன் பின்பு ஆயங்குளம் படுகை ஆனக்குடி படுகை அதிசய கிணறுக்கு இரநூறு கன அடி தண்ணீர் செல்லும் இடையுமூடிக்கு ஒரு முந்நூறு கன அடி செல்லும் ஆக ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கன அடி தண்ணீர் அந்த வழியாக செல்லும் இன்னொன்று கர்பீனியாத்துக்கு ஏற்கனவே இருக்கின்ற அணைக்கட்டு அது எட்டாவது அணைக்கட்டு அதுக்கு கீழே ஏழு அணைக்கட்டு இருக்குது அவ்வளோ அணைக்கட்டுகளுக்கும் அந்த இடத்துல இருந்தும் எழுநூற்றி எண்பது கனடி வீதம் தண்ணீர் எடுக்கப்படும் ஒரு நாற்பது கனடி தண்ணீர் நைனா குளம் உட்பட ரெண்டு குளங்களுக்கு தண்ணீர் செல்லும் ஆகவே இந்த ஆண்டு மழையினுடைய அளவை பார்க்கும்போது இருக்கின்ற நிலவரத்தை பார்க்கும்போது முழுமையாக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் முன் யோசனையோடு நீர்வளத்துறை அதிகாரிகளுடைய ஆலோசனை பெற்று எந்த அளவுக்கு தண்ணீரை எந்த வெள்ள கொண்டு வர முடியுமோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி செய்திருக்கிறார்கள் இந்த வெள்ளக்கால்வாய் மூலம் பெறுகின்ற தண்ணீர் நாங்குநேரி ராதாபுரம் விசேளை சாத்தாங்குளம் உடன்குடி திருச்செந்தூர் பகுதிகளில் உள்ள கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நேரடியாகவும் மறைமுகமாகவும்

மொத்தத்தில் வெள்ள கால்வாய் நம்முடைய மாண்மிகு மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய முதல்வரால் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவில் கட்டப்பட்ட கட்டி முடிக்கப்பட்ட அணைக்கு நம்முடைய மாண்மிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு இந்த ஆண்டு வந்தபோது தன்னுடைய திருக்கரத்தினால் திறந்து வைத்தார்கள் எந்த இடத்துலையும் பேலன்ஸ் கிடையாது லாஸ்ட் டைம் வந்து திறந்து தப்பு ஒரு அஞ்சு இடத்துல பிரீச் இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணில் வந்து திறந்து தப்பு வந்து ஏற்கனவே நம்ம அனலைஸ் பண்ணதில்லை ஒரு அஞ்சு இடத்துல பிரீச் இருந்துச்சுன்னு சொன்னாங்க அதை ஆல்ரெடி ஒரு மூணு தடவை விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க இப்போவும் சிஇ அதை விசிட் பண்ணிட்டுருக்காரு அந்த ப்ராஜெக்ட் டிவிஷனில் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்ஸ் அண்ட் ஏஇ ஸ்கொயர் எல்லாமே அந்த டீம் வந்து இது வரைக்கும் மூணு நாலு தடவை விசிட் பண்ணிவிட்டு இப்போவும் வந்து ட்ரையல் ரன் பார்த்துருக்கேன் நான் சொன்ன மாதிரி நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃப்ளோ கொஞ்சம் அதிகமாக இருந்த பீரியட்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் போட்டு பார்த்தோம் பெருசாக வந்து ப்ரீச் கிடையாது இப்போ வந்து தான் ரெண்டாயிரம் ஏற்றணும் இப்போ மூவாயிரம் ஏற்றணும் இப்போ ஃபுல் லெவல் வந்து போயிட்டுருக்கு இருக்கு இப்போ இப்போ வரைக்கும் எந்த ப்ரீச்சும் கிடையாது அந்த வரையை தூட்டி போய்ட்டு இப்போ எவ்வளோ ஃபியூசர் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அதில் இது போய்ட்டு போய்ட்டு பாபநாசம் இந்த பாபநாசம் இதுலேருந்து செவன் தௌசண்ட் ஃபஸ்ட்டு நைன் தௌசண்ட் வந்து பண்ணோம் ஃபர்ஸ்ட் இதில் நைன் தௌசண்ட் க்யூசிக்ஸ் வந்து ஸோ பாபநாசமில் வந்து எவ்வளோ திறந்துடுவோம் வந்து அண்ட் சேர்வலா ரெண்டுலேருந்து சேர்த்து அவுட்ல வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரைட்டா மணிமுத்தார்லருந்து ஃபோர் எயிட்டி தான் வந்து இப்போதைக்கு பண்ணிட்டுருந்தோம் இன்ஃப்ளோ தான் வந்து அதில் கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கு இன்னமும் ஃபுல்லாக வந்து மலையிலேருந்து வந்துட்டு இருக்க க்யூ செக்ஸ் வந்து காலையில் நிலவரப்படி ஏழாயிரத்து முந்நூற்றி எட்டு வந்து பாபநாசம் அண்ட் சேர்வலார் ரெண்டுக்கும் வந்து வந்துருக்கு மணிமுத்தாருக்கு வந்து நாலாயிரத்து முந்நூறு இப்போ இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம்னு நினைக்கிற ஒரு ஆறாயிரம் ஒன்பதாயிரம் இல்லை அது வந்து இப்போ தான் அனைமா ஒன் ஹவர் முன்னாடி திறந்துட்டோம் ராமநதி வந்து என்கிட்ட சொன்னாங்க இப்போ நான் செக் பண்ணிட்டு இல்லை அலர்டு பசங்களும் இல்லை கண்டிப்பாக வந்து அதுக்கு சான்ஸ் இருக்குது இதே ஃப்ளோவில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேஞ்சாலுமே ரெண்டு நாளில் வந்து அதுக்கு சான்ஸ் இருக்குது மொத்தம் எழுபத்திரண்டு லொக்கேஷன்ஸ் நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் வல்டரபுள் லொக்கேஷன் சொல்லி அதில் வந்து சிவியர்லி அஃபெக்டட் அண்ட் வந்து மோஸ்ட் மாடரேட் அஃபெக்டட் அண்ட் லீஸ்ட் அஃபெக்ட் மூணு வேறு டைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அதில் எழுபத்தி ரெண்டு லொக்கேஷன்ஸுக்கு டியூட்டி ஆஃபீஸர்ஸ் போட்டுருக்கோம் பக்கத்துலேயே ஷெல்டர் கேம்ப் வந்து வச்சுருக்கோம் இதில் வந்து அதுவும் இல்லாமல் பிஎன் டிஆர்எஃப் தமிழ்நாடு டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் கம்பெனி ஒன்று இருபத்தாறு பேரோட ஒரு எஸ்ஐ தலைமையில் வந்து நம்ம அண்ணா ஸ்டேடியமில் வந்து தங்க வச்சுருக்கோம் அதே மாதிரி என்டிஆர்எஃப் கம்பெனி வந்து வள்ளியூரில் வந்து நம்ம இதுக்கு முக்கூடலுக்கு வந்து பொசிஷன் பண்ணுறக்காக வந்து ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் இன்றைக்கி ஈவினிங் அவங்கள மூவ் பண்ணி வச்சுருவோம் இதே போல் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ரேஷன் கார்டு லோலேங் ஏரியாவில் ஆஃபீஸர்ஸ் போட்டு நேற்று நேரம் நீங்கள் நிறைய ப்ரெஸ்லேருந்து ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்தாங்க நிறைய டூரிஸ்ட் எல்லாம் போனாங்கன்னு அது போய் போலீஸ்டிங் போய் ரெஸ்க்யூ பண்ணியிருக்காங்க ஃபயர் அண்ட் ரெஸ்கூ டீம் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்காங்க ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் ஸ்னேக் கேச்சர்ஸ் வேறு எதாவது போட் மறுக்கொண்டு எல்லாமே தயாராக வச்சிருக்கோம் வீராட்டி நம்ம அதை வந்து இப்போதைக்கு அந்த லெவலுக்கு வர வாய்ப்பு கொஞ்சம் ஃபுல் கண்டினியூஸாக இல்லாமல் கேப் கொடுத்து கொடுத்து மழை போயிருந்தனாலும் அதுக்கு வாய்ப்பு வராதுன்னு நான் நம்புறேன் இல்லை மாஞ்சோலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து ஃபிஃப்டீன் ஃபேமிலிஸ் தான் ஆல்ரெடி இருந்தாங்க அது நம்ம டோட்டலே வந்து சொல்லியிருக்கோம் அவங்களே வந்து ஒன் பண்ணியிருக்கோம் மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களே கீழே வந்திருக்க வாய்ப்பு இருக்கு நாங்கள் இல்லை அவங்க கீழே இறங்க சொல்லி தான் வான் பண்ணியிருக்கோம் ஏன்னா வந்து அங்கே இருந்தாலும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லியிருக்கோம் அவங்க முக்காவாசி பேர் வந்து கீழே வந்துட்டாங்க அந்த வந்து அழகை பண்ணி அப்புறம் வெவ்வேறு ஊர்களில் இருக்கும் ஸோ மொத்தம் பதினஞ்சு ஃபேமிலி தான் ஒரிஜினலாக இருந்தாங்க பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு லட்சம் வாழை வந்து சேதமாக இருக்கா அது சேர்ம தளத்தில் சொல்லியிருக்காங்க நேற்று டிஆர்ஓ போய் வந்து பார்த்துட்டு வந்திருக்காரு இப்போ வந்து கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃபிளஜ் கணக்கெடுப்பு நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இன்றைக்கும் வந்து வெயிட் பண்ணி கணக்கெடுப்பு பண்ணி தொடர்ந்து இருக்குது இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ஃபுல் டேட்டை வாழையை பொறுத்த வரைக்கும் மலை வந்து ஒரு ஃபிஃப்டின் ஹெக்டேர்ஸ் தான் வந்து ஒரு இன்வன்டேஷன் இருக்குன்னு இப்போதைக்கு காலையில் டேட்டில் இருக்காங்க அம்பாசந்தரம் காலுக்கால் அந்த ஃபிஃப்டீன் ஹெக்டேர்ஸும் வந்து தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த பயிர் சேவாக வாய்ப்பு இருக்குது அதனால் நெல்லை பொறுத்த வரைக்கும் டூ டேஸ் கழித்து தான் நம்ம வந்து எடுக்கணும் கணக்கு எடுக்கணும் வாழை மட்டும் ஒரு லட்சம் வந்து நம்ம ஒரு லட்சம் இருக்கலான்னு சொல்கிறாங்க எக்ஸாக்ட் கணக்கு நான் சொல்கிறேன் இங்கே இதை வந்து ஃபுல்லாக வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் வந்து சிஆர்ஏக்கு நாங்கள் அனுப்பிட்டு டிஸ்ட்ரிக் ஸ்டேட்ல இருந்து ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து ரெண்டு மாதம் எடுத்து வச்சு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்கி கொடுப்பாரு